முஸ்லிம் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறி. திட்டமிட்டு முஸ்லிம் பெண்களை கடத்தும் சங்கி குண்டர்கள். கடத்தல் காவல்துறை அதிகாரிகளுக்கு மலர் தூவி வரவேற்பு அளித்த மக்கள். திட்டமிட்டு இஸ்லாமிய பெண்களை கடத்தும் சங்கிகள். பீகாரிலிருந்து சூரத்துக்கு ஒரு பெண் தன் குடும்பத்தை சந்திக்க வந்திருந்தார். அவர் ஏதோ வாங்க சந்தைக்கு சென்றுள்ளார். சென்றவர் வீடு திரும்பி வரவில்லை. இந்த நிலையில் வெளியே சென்ற பெண் வீடு திரும்பாததால் பதில் போன அவருடைய குடும்பத்தினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரை ஏற்ற காவல்துறை முழுமையா நடவடிக்கையில் இறங்கியது. அவர்கள் நகரத்தையே சீல் வைத்து சோதனை நடத்தினர். அவருடைய அந்த முழுவீச்சான நடவடிக்கையின் காரணமாக கடத்தப்பட்ட பெண்ணை கண்டுபிடித்து அந்த பெண்ணின் உறவினரிடம் ஒப்படைத்தார்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் தங்களுடைய பெண்ணை மீட்டு ஒப்படைத்த காவல்துறையினருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த பெண்ணின் குடும்பத்தினர் இந்த கண்டுபிடிப்பிற்கு காரணமாக இருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு பூக்களை வீசி அவர்களுக்கு கண்ணிய மரியாதை செலுத்தினர். காவல்துறையினருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்படி பூக்கள் வீசி கண்ணியம் செய்வதைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கிறீர்கள்.